அனைவருக்கும் வணக்கம். மாற்றம் நம்மிடமிருந்து தொடங்குவோம். என்ன சொல்கிறது, பள்ளி குழந்தைகள், கல்லூரி இப்போ ஃபஸ்ட்டு வருஷம் போகிறவங்க, எந்த வருஷமாக இருந்தாலும் சரி எல்லாம் ஒன்று தான். தயவு செய்து அவங்கள நல்லா கவனத்தில் வச்சுக்கோங்க. பத்திரமா பத்திரமா பார்த்துக்கோங்கன்னா நீங்கள் பார்த்துக்கிறது தெரியக்கூடாது, ஆனால் ரொம்ப கண்ணில் விளக்கெண்ணையை விட்டுட்டு பார்த்துக்கணும். யாராவது புதுசாக ஒரு ஃப்ரெண்டு, அதுவும் இந்த வருஷம் வந்து வேறு நண்பர்களை சந்திக்கிற எல்லாருமே, இல்லை வேறு பள்ளி வேறு கல்லூரி அந்த மாதிரி போகிறவங்க எல்லாரையும் ரொம்ப ரொம்ப கவனமாக பாருங்கள். அவங்க ஏதாவது ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க, அளவுக்கு அதிகமான சந்தோஷமாகவோ வித்தியாசமாக நடந்துக்கிட்டாவோ அவங்கள வந்து ரொம்ப கவனிங்க. இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு ரெண்டு மூணு வாரம் அஞ்சு அஞ்சு மாதம் ஆயிடுச்சு. நேற்று தான் வந்து அங்கே ஒருத்தர் வந்து ஒரு விஷயத்துக்காக வந்தாங்க. அவங்க ரெண்டு பொண்ணு, அவங்களுக்கு பதினாறு வயசில் ஒரு பொண்ணு, பதிமூணு வயசில் ஒரு பொண்ணு, ரெண்டு பொண்ணும் ஓடி போச்சான் ஒட்டுக்கா. ரெண்டு பொண்ணுமே அப்பா இல்லை, அம்மா மட்டும்தான் வேலைக்கு போய் கஷ்டப்பட்டு காப்பாற்றிருக்காங்க. அவங்க அம்மாவுக்கே ரொம்ப சின்ன வயசில் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க ரொம்ப கொஞ்சம் வயசு கம்மியாக இருந்தாங்க. ரெண்டு குழந்தையும் ஓடி போச்சான். அதுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்குறக்கே அஞ்சு மாதம் கழித்து அவங்க தம்பி ஒய்ஃப் வந்து சொல்லி தான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறதுக்கு நேற்று வந்து எல்லாம் எழுதுறதுக்காக கடைக்கு வந்திருந்தாங்க. அவங்க தயவு செய்து கவனமாக இருங்க. அதே மாதிரி சின்ன குழந்தைங்க, பன்னெண்டு வயசு தான் ஆகுது, பதிமூணு வயசு தான் ஆகுது, இந்த குழந்தைக்கு ஒன்றும் தெரியாது பாவம், அப்போ ஃப்ரெண்டோட அண்ணாங்கிட்ட பேசுது, ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டுக்கிட்ட பேசுது அப்படிலாம் தயவு செஞ்சு விடாதீங்க. ஏன்னா இந்த குழந்தைங்க ரொம்ப ரொம்ப தப்பு பண்ணுறாங்க. அந்த அண்ணாங்கிறது எங்கே போய் முடியும்னு அவங்களுக்கு தெரியல, அண்ணானும் அவங்க பேசுகிறாங்களான்னு எனக்கு தெரியல. தயவு செய்து பத்திரமா பார்த்துக்கோங்க. அவங்களோட போக்கு வந்து சொல்கிற அளவுக்கு இல்லை, கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. அவங்களோட வித்தியாசம்னு ஒன்று உணர்ந்தீங்கன்னா அவங்களுக்கே தெரியும். நீங்கள் அவங்கள ஃபாலோ பண்ணுறீங்கன்னு தெரிஞ்சுதுன்னா அவங்க அப்படியே மாற்றி இன்னும் உஷாராயிருவாங்க. எப்படி வந்து எவ்வளவு கவனமாக போலீஸ் இருந்தாலும் திருட அதுக்கு மேலே ஒரு திருடுறானோ அந்த மாதிரி இவங்க பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் அதை கவனத்தில் வச்சுக்கிட்டு அவங்கள கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோங்க. ஏன்னா அவங்க கையில் தான் அடுத்த தலைமுறையும் குடும்ப வாழ்க்கையும் இருக்குது. நிறைய விஷயத்த என்னால் சொல்லவும் முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரில. நல்ல பிள்ளைங்களை சந்தேகப்படாமல் இருக்கணும், கெட்ட பிள்ளைங்களை சந்தேகப்பட்டே ஆகணும். ஆனால் எது நல்லது எது கெட்டதுன்னு யாருக்கு தெரியும், எப்படி கண்டுபிடிக்கிறதுனே தெரியல. எவ்வளோ இந்த டெக்னாலஜி வளர வளர எல்லா வாழ்க்கையும் அழிஞ்சிக்கிட்டே இருக்குது. இந்த ஃபோனில் அந்த பொண்ணு ஒவ்வொரு ரெண்டு பொண்ணும் ரெண்டு பேர்த்து கூட விதவிதமாக ஃபோட்டோ எடுத்துருக்காளுங்க, விதவிதமாக இந்த தலையில் குஞ்சமெல்லாம் வச்சுக்கிட்டு என்னென்னமோ பண்ணி எல்லா டெக்கால்ட்டியும் பண்ணிவிட்டு ரெண்டு பேரும் ஓடி போயிட்டாளுங்க. என்ன சொல்கிறதுனே தெரியல. சில பொண்கள் வீட்டில் ஃபோனில் பேசுகிறாங்கன்னு பிரச்சனை. எது எப்படியாவது ஏமாற்றி எப்படி எந்த ஃபோனுமே இல்லைனாலும் ஏதோ ஒரு ஃபோனை கண்டுபிடிச்சி எப்படி அதே மாதிரி மற்றவங்க ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டேங்கிறானுங்க, இந்த பிள்ளைங்க ஃபோன் பண்ணால் எப்படி கரெக்டாக எடுக்கிறாங்க, இதெல்லாம் எனக்கு தெரியவே இல்லை. இதில் ஏதாவது சூட்சமமெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சது இருந்ததுன்னா தயவு செஞ்சு எனக்கு கமெண்ட்டில் போடுங்க. இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். உங்கள் வீட்டு பெண் குழந்தைகளை பத்திரமா பார்த்துக்கோங்க. ஆண் குழந்தைகளுக்கு நல்லது சொல்லி வளர்த்துங்க. நன்றி.